மீண்டும் வருகிறது தாலிக்கு தங்கம் திட்டம். நாற்பத்தி மூணு கிலோ தங்க நகைகள் வாங்க டெண்டர் கோரியது தமிழக அரசு. திருமண உதவித்தொகை திட்டத்துக்கு நாற்பத்தி மூணு கிலோ தங்க நகைகள் வாங்குவதற்காக தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. இதன் மூலம் ஏழை பெண்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சமூக நலத்துறையினால் செயல்படுத்தப்படும் திருமண உதவித்தொகை திட்டத்திற்காக நாற்பத்தைந்து கோடிக்கு ஐயாயிரத்தி நானூற்றி அறுபது தங்க நாணயங்கள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. திருமண உதவி திட்டத்திற்காக நாலாயிரத்தி நானூற்றி அறுபது தங்க நாணயங்களை தமிழக அரசு கொள்முதல் செய்ய உள்ளது. மேலும் இதில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சமூக நலத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் நான்கு வகையான திருமண உதவி திட்டங்களின் கீழ் பயனாளிகளுக்கு வழங்க தேவைப்படும் ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பது எண்ணிக்கையிலான எட்டு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்க நாணயங்கள் கொள்முதல் செய்ய வேண்டி தங்க நாணயங்கள் மற்றும் ஆபரணங்கள் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், தங்க ஆபரணங்கள், தங்க நாணயங்கள் உற்பத்தி, ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழில் செய்பவர்களிடமிருந்து மின் ஒப்பந்த புள்ளிகள் வரவேற்கப்படுகின்றன. ஒப்பந்த புள்ளி படிவத்தினை T N tenders dot G O V dot in என்ற இணையதளத்திலிருந்து இன்று முதல் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் ஒரு மணி வரை இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் ஏர்லியஸ்ட் மணி டெபாசிட் இஎம்டி தொகையாக நாற்பத்தஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாயை ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக செலுத்த வேண்டும். ஒப்பந்த புள்ளி தொடர்பான முன்கூட்டம் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடைபெறவுள்ளது.